நீங்கள் நூறு கிலோ சமைச்சாலும் ஒரே சட்டியில் மசாலா வதக்குனீங்கன்னா டேஸ்ட் ஒரே மாதிரி வரும், கேஸும் ரொம்ப மிச்சம் பண்ணலான்னு நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். நூறு கிலோ எப்படி ஒன்றா வதக்க முடியும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை செஞ்சு கட்டணும்னு எனக்கு ஆசை தான். நூறு கிலோ எங்களுக்கு விற்கணும்ல. தப்பி தவிர ஒரு கல்யாண ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அந்த ஆர்டருக்கு நான் நூறு கிலோ மசாலா ஒன்றா தான் வதக்க போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நூறு கிலோ பிரியாணிக்கு மசாலா ஒரே சட்டியில் வதக்க போகிறோம். முப்பத்தி மூணு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து ஒரு கிலோக்கு முந்நூறு யூஸ் பண்ணுவேன், உங்களுக்கே தெரியும். அப்போ முப்பத்தி மூணு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
அரை கிலோ பட்டை, இரநூறு ஏலக்காய், நூற்றி ஐம்பது கிராம் கிராம்பு. இதை அப்படியேவும் போட்டு நம்ம குக் பண்ணலாம். மூணில் ஒரு பார்ட்டை பவுட்ரு பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு பார்ட்டு மட்டும் இதை சேர்த்துருக்கேன். ஒரு பார்ட்டை பவுட்ரு பண்ண கொடுத்துருக்கேன்.
சரி, நூறு கிலோ சமைச்சிட்டோம். அது எப்படி பிரிக்கிறது அதை சொல்ல மாட்டீங்களேன்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. மசாலா வதக்கின பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் சேர்க்குற அளவுலாம் பார்த்தீங்கன்னா கால் கிலோ வெங்காயம், ச கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி, நூற்றி ஐம்பது பூண்டு, நூறு இஞ்சி, முந்நூறு எண்ணெய், இந்த ரேஞ்சில் நான் சேர்க்குறேன்னா இதெல்லாம் வதக்கின பின்னாடி ஓவரால் வெயிட் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஒரு கிலோக்கு ஒரு கிலோ மசாலா வரும். நான் நான் போடுற பொருளுக்கு நீங்கள் நானூறு வெங்காயம் நானூறு தக்காளி போட்டிங்கன்னா மொத்த மசாலாவோட வெயிட் என்னவோ அதை கணக்கு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நூறால் அதை டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு கிலோக்கு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்னை பொறுத்தவரையும் எனக்கு தெரியும், ஒரு கிலோக்கு ஒரு கிலோ மசாலா வெயிட் வச்சு எடுத்தோம்னா தாராளமாக நம்ம பிரியாணியை சமைக்கலாம்.
பதினஞ்சு கிலோ தோல் உரித்து அரைச்ச பூண்டை இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். பூண்டு அரைச்ச உடனே யூஸ் பண்ணுறதுக்கு பழகிக்குங்க. அப்போ பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை அரைச்சி ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா?
இஞ்சி எத்தனை கிலோ? பத்து கிலோ. கிலோவுக்கு நூறு கிராம் கணக்கு பண்ணி பத்து கிலோ இஞ்சி.
பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கின பின்னாடி தான் இஞ்சி சேர்க்கணும். இஞ்சியும் நல்லா சேர்ந்து கம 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 கமன்னு வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா
வந்து இருபத்தஞ்சி கிலோ தக்காளி பொடியாக வெட்டினது, அடே இருபத்தஞ்சி கிலோ வெங்காயம். முருகை அரை அண்டாக்கு வந்துருச்சு. கொஞ்ச நேரம் வதக்க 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 இது செட் ஆகிடும். அது வரைக்கும் அப்படியே அடி பிடிக்காம வதக்கணும். காது துருப்பி மாதிரி இருக்குது கரண்டி சின்னதாக. இது நல்லா கொஞ்சம் கூட அடி பிடிச்சிடக்கூடாதுங்க. ஒன்றரை மணி நேரம் ஆகும். அப்படியே கண்டினியூவாக நின்று கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும். தீ நிதானமாக, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. ஓவராக வைக்க வேண்டாம். ஓவராக வச்சா என்ன ஆகும்னா அடி பிடிச்சிடும் டக்குன்னு.
ஒரு கிலோ கொத்தமல்லிங்க, ஒரு கிலோ புதினா, ரெண்டுத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணிவிட்டு இடம் வைங்க. அதுதான் கணக்கு. கட் பண்ண பின்னாடி ஒவ்வொரு கிலோ இருந்தால் இந்த நூறு கிலோ பிரியாணிக்கு போதுமானதுங்க. நம்ம ஃபுட் கலர் சேர்க்காதனால கொத்தமல்லி புதினா நிறைய சேர்த்தோன்னு வச்சுங்க, பிரியாணி கலர் வந்து டல்லாக போயிடும். ஸோ இந்த அளவுக்கு சேருங்க போதும்.
அரை கிலோ கல் உப்பு ஒரு கிலோக்கு இருபத்தஞ்சி கிராமு, நூறு கிலோவுக்கு ரெண்டரை கிலோ. பத்து கிராம் தனி மிளகாத்தூள், அப்போ நூறு கிலோக்கு ஒரு கிலோ. ஒரு கிலோவுக்கு பத்து கிராமு, அப்போ நூறு கிலோவுக்கு ஒரு கிலோ. மசாலா வந்து நல்லா கிரேவியாக மாறிடணுங்க, அது வரைக்கும் வதக்கணும். மிளகாத்தூள் பட்டுருச்சு கண்ணில் கட். இதுவே இவ்வளோ கலராகுது. ஃபுட் கலர்லாம் எதுக்கு போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. இதை நல்லா வதக்கிங்க. இது நல்லா அப்படியே கிரேவி குழம்பு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளிலாம். தயிர் ஒரு கிலோவுக்கு நூறு எம்எல், அப்போ பத்து லிட்டர். இப்போ ஃபைனலாக biriyani masala இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட அடுப்பு அணைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பிரியாணி மசாலானா ஒன்றும் இல்லைங்க, நான் ஆரம்பத்துலேயே சொன்னேன்ல, மூணில் ரெண்டு பார்ட் மட்டும் நேரடியாக போடுறேன், ஒரு பார்ட் பவுட்ரு பண்ண தரேன்னு சொன்னேன்ல, அந்த ஒரு பார்ட்டு தான் இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். சரிங்களா?
இப்போ நூறு கிலோவுக்கு மசாலா வதக்கியாச்சு. மசாலா வதக்கிறத பார்த்துட்டீங்க, ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ மசாலா எடை வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் ரெண்டு விஷயம் இருக்குது. நூறு கிலோ வதக்கினாலும் டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும், நீங்கள் நல்லா வதக்கணும். ஆனால் கொஞ்சம் அடி பிடிக்க விட்டீங்க நூறு கிலோவும் போயிடும். அதனால் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது, ரொம்ப கவனமாக சமைக்கணும். ஓகேங்களா? இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம நாலு பார்ட்டாக பிரிச்சுட்டோம். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிலோவாக பிரிச்சுட்டு ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு கிலோ மசாலாவா, அப்போ இருபத்தஞ்சி கிலோ பிரியாணிக்கு இருபத்தஞ்சி கிலோ மசாலா போட்டு biriyani போட்டு இறக்கியாச்சு. சண்டே சேல் வந்து சூப்பராக போச்சு. ரெண்டு இருபத்தஞ்சி வந்து கடைக்கு வியாபாரம் பண்ணிட்டோம். இருபத்தஞ்சி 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 ஐம்பது கிலோ ரெண்டு சட்டி ஏற்றியாச்சு. வாழை இலை, வாட்டர் பாட்டிலு, பிரெட் அல்வா, கத்திரிக்காய், வெங்காயம், தால்ச்சா, சிக்ஸ்டி ஃபைவ், மட்டன் biriyani ஐம்பது கிலோ ஏற்றி விட போகிறோம்.